Hi.
Hello friends, hi, welcome back to mamiyar marumagal veedu. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான evening snack recipe plus masala tea தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். அது கூட இதை பேசிக்கிட்டே நம்ம சமையல் ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஒரு அல்வா. ஒரு அல்வா செய்ய போகிறோம்.
இப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்? அல்வா. அந்த அல்வா வந்து கண்ணாடி அல்வா அப்படின்னு சொல்லுவாங்க.
தண்ணி எடு, தண்ணி எடு.
சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். மேக்ஸிமம் நிறைய பேர் ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க அப்படின்னு நம்புகிறோம். ஸோ வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம்.
இப்போ நம்ம மாவு போட்டோம்.
கண்ணாடி அல்வாய்க்கு தேவையான பொருட்கள் இது என்ன? இது என்ன மாவுன்னு சொல்லிடுங்க நாட்டையும்.
இது ஒன்றுமே இல்லை, கார்ன்ஃப்ளவர் மாவு தான்,
கார்ன்ஃப்ளவர் மாவு, சோள மாவு.
ஒன்றுமே இல்லை, கார்ன்ஃப்ளவர் மாவு.
கார்ன்ஃப்ளவர் சோள மாவு.
ஓகே,
இப்போ நான் என்ன பண்ணுறேன்,
ஒன்றுமே இல்லாமல் எப்படிம்மா கார்ன்ஃப்ளவர் மாவு வந்தது?
மாவை வந்து கரைக்கிறேன். ஏன்னா கட்டி இல்லாமல், தேவையான கட்டி இல்லாமல் மாவை கரைக்கிறேன்.
கரைச்சிக்க போகிறோம். சரி, இந்த அளவு தான்.
இப்போ நீ என்ன பண்ணுற, ஸ்டவ் பற்ற வச்சு முந்திரி கொஞ்சம் பாதாம்.
டீ போட சொன்னீங்களா?
டீ போட்டுக்கலாம். டீயில் போட்டு விட்ரு, சிம்மில் போட்டு விட்ரு. டீக்கு வந்து இந்த ஃபேனில்
இப்போ பேனில் ஊற்றிடணுமா அல்வாவை?
ஆமாம், என்ன கட்டி முட்டியாது
சரி, நான் இப்போ மசாலா
அதுக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை. பேச சவுண்டு வரலன்றாங்களா? இப்போது இந்த கலருக்கு இதை போடுறேன்.
கேசரி பவுடர்
ஆமாம், டக்குன்னு சுகர் கொட்டணும். கர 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 கரன்னு கட்டி முட்டி இல்லாமல் கரைக்கணும்.
பேரு கேசரிக்கு 1:2 போடுறாங்களே, அது எப்படி இருக்கும் அந்த அல்வா?
ஒன்றுக்கு அது அவ்வளோதான். அல்வா வந்து போட்டுடலாம், தாங்கிடும்.
கேசரி எப்படி இருக்கும்?
கேசரி பார்த்தீங்கன்னா வாயில வைக்க முடியாது, ஒரே சர்க்கரையை சாப்பிட்ற மாதிரியே இருக்கும்.
ஸோ மசாலா டீக்குமே இங்கே பார்த்தீங்கன்னா டீ தூள் போட்டேன்.
அது
இப்போ வந்து
சுகர் அப்புறமா கூட போட்டுக்கலாம். இஞ்சி போட்டு கொதிக்க விட்டு இது வந்துட்டாயா வந்துட்டாயா வந்துட்டாயான்னு தனியாக.
ம் அது யார்? கம்யா சரியா? என்ன பார்ப்போம். கம்யா சாங்.
இதுக்கு ஏலக்காய்லாம் வேணாம். அது அந்த டீ அப்படியே விட்டுட்டு முந்திரியும் ஏலக்காய்
உங்களுக்கு இந்த அல்வா யார் சொல்லி கொடுத்தாத்தா?
எனக்கா
யார் சொல்லி கொடுத்தா சொல்லுங்க.
எனக்கு யார் சொல்லி கொடுத்தாங்க இல்லையா? இப்போ வந்து நான் புக்கில் பார்த்தேன்.
ஆமாம், முன்னாடிலாம் அந்த இப்போல்லாம் நாங்கள் ஏதாவது ஒரு ரெசிபி செய்யணும்னா டக்குன்னு யூடியூப் தட்டினா அந்த ரெசிபி எப்படி இருக்கும்பாங்க.
அப்படி பாருங்க.
இப்போலாம் புக்கில்.
அது ஆனால் நல்லாயிருக்கும், நல்லா இல்லையோ பாத்திர வேண்டியது தான்.
ஆமாம்,
கலர் தான் தெரியும், ஆனால் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியாது. யாரையும் நான் குறை சொல்லலை.
சில ரெசிபிஸ் அப்படிதான். சில ரெசிபி நானுமே பார்த்து செஞ்சுருக்கேன். சில ரெசிபி நல்லா வரும், சில ரெசிபி வராது.
நல்லா இருக்கும்.
என்னடா போதுமா இந்த இஞ்சி? இன்னும் கொஞ்சம் போடவா?
போதும் போதும்.
இதில் என்னன்னா கட்டி பிடிக்காமல் கலரணும்.
கட்டி நிறைய கட்டி கட்டியாக இருக்குமா?
சரியாக போயிடும், சரியாக போயிடும். கட்டி பிடிச்சி தான் அப்புறம் இதுவாகும். அப்படியே இது பண்ணிக்கிட்டே பண்ணணும்.
இப்போ இஞ்சி தட்டிக்கிறேன்.
அப்புறம் ஒன்று மேலே ஒன்று கட்டிடும்.
எல்லாம் ஓகே. ஒரு சின்ன டவுட்டு, கார்ன்ஃப்ளவரில் சமைச்சு சாப்பிடலாமா?
ம் ஆ ஆமாம் ஆமாம், அது வந்து நிறைய பேர் கெட்டது அப்படின்னு
சாப்பிட்லாமே, யார் கேட்டது?
அது நிறைய பேர் ஒரு பார்வை
நினைக்கிறாங்க.
கார்ன்ஃப்ளவர் வந்து சோள மாவு தானே?
இருக்கு.
ம்
அதில் சோள மாவு வந்து தானிய வகை தானே?
ம்
ம், தானிய வகை சாப்பிட்றதுல என்ன இருக்குது?
அதுதான் கார்ன்ஃப்ளவர் நல்லதான். நிறைய பேர் வந்து
இல்லை, அதே அதே எனக்கே ஒரு டவுட் இருக்கு.
என்ன டவுட்டு?
சோளம் கார்ன்ஃப்ளவர் ஓகே, ஆனால் அதே தான் அஜினமோட்டோ. அஜினமோட்டோ எதுலேருந்து வருது?
இந்த மாதிரி டஃப்பான கொஸ்டின் தான் என்கிட்ட கேட்டா எங்களுக்கு ஆன்சர் தெரியும்.
இல்லை, அதான் கேள்வின்றது எல்லாருக்குமே வருது.
இப்போ இஞ்சி போட்டுடலாம்.
அஜினமோட்டோ வந்து
வள்ளிக்கிழங்கா,
இப்போ பார்த்தீங்கன்னா டீ தூள்
வள்ளிக்கிழங்கா
மரவள்ளிக்கிழங்கு,
போட்டேன், சுகர் போட்டேன், இப்போ இஞ்சி தட்டி போட்டேன்.
ஏன் அதை மட்டும்?
சொல்லுவாங்க, ஆள்வெளி கிழங்குன்னு தான் சொல்கிறாங்க.
ட்ரெண்டிங் எல்லாம்
ம் அப்போ இதில் கெமிக்கல் இல்லாமல் பண்ணுறாங்களா என்ன?
அது ஏதோ கெமிக்கல் கலப்பாங்க போல. ஆமாம், இது வந்து அப்படியே காய வச்சு பவுட்ரு அப்படிதான் நாங்கள் நினைக்கிறோம். பண்ணுறவங்க தான் தெரியும்.
எப்படி அஷூரன்ஸ் கொடுக்குறீங்க?
எங்களுக்கு யாருக்காவது இந்த பதிலுக்கு, சாரி, இந்த கொஸ்டினுக்கு யாருக்காவது பதில் தெரிஞ்சாலே கமெண்ட் பாக்ஸ்ல
இதான் சொல்லுங்க, நாங்களும்
ம்
கமெண்ட் தெரிஞ்சுக்கிறோம்,
தெரிஞ்சுக்கிறோம். தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கலாம், புரிஞ்சுக்கலாம்.
கரெக்டு. அஷூரன்ஸ் எதை வச்சு இது வந்து சாப்பிடலாம்னு சொல்றீங்கன்னு தெரியல. ஓகே, இதுக்கு யாராச்சும் பதில் இருந்தால் சொல்லுங்க.
கண்டிப்பா சொல்லுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா
அஜினமோட்டோ வந்து கெடுதல் வந்து அதில் கெமிக்கல் கலக்குது அப்படின்றாங்க. ஏன்னா அந்த சின்ன சின்னதாக ஆகுது இல்லையா, அது அவ்வளோ ஈஸியில் வராது.
அம்மா, இவ்வளோ ஒயிட்டு கிடைக்கிறதுனா கெமிக்கல் இல்லாமல் கார்ன்ஃப்ளவரும் ஒயிட்டு தான்,
ஒயிட்டாக இருக்குது. கார்ன் நீ சோளமாக அரைச்சி பாரு, இந்த சின்ன சோளம் அது வெள்ளை ஒயிட்டாக தான் வரும். இல்லைப்பா ஒயிட்டாக வரும். ம் ம் வேறு
இஞ்சி போட்டால் இப்போ ஏலக்காய் இல்லை வேற ஏதாவது போடணுமாத்தா? மல்லி தட்டி போடுவீங்களா?
ப்ரிசர்வேட்டிவ் இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது.
வேணாம் வேணாம் வேணாம்.
ஓகே.
அது மல்லி காஃபி தனி. மல்லியும் சுக்கும் போட்டால் செமையாக இருக்கும்.
ம்
இல்லை இஞ்சி சுக்கும் போடணும், ஏலக்காய் வேண்டாம். இந்த அல்வா எப்படி வரும்னு கேட்டால் இப்படி கண்ணாடி மாதிரியே இருக்கும்.
ம்
அதாவது எப்படி என்ன சொல்லுவாங்க, ஒரு மாதிரி பல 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 பலன்னு இருக்கும் அல்வாவோட.
இப்போ முந்திரி பாதாம் ரெண்டு ரெண்டு எடுத்து இப்போ கட் பண்ண போகிறோம்.
சும்மா கொஞ்சம் போதும், ரொம்ப வேண்டாம்.
நைஸ் நைஸாக.
ஆமாம், நைஸாக கட் பண்ண அந்த அந்த அல்வாவில் போய் அது இது பண்ணுவாங்க. அவரும் கோடிக்கணக்காக சம்பாதிச்சு வச்சுக்கிட்டேன்.
யாரு? எஸ்பி. வேற ஏதாவது பேசுறதா?
வேறு என்ன பேசணும்? வேறு என்ன பேச சொல்லு.
எனக்கு ஒன்றே ஒன்று. இது வந்து நான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என்னக்கா நீங்கள் இதையே சொல்லிட்டு இருக்கீங்க அப்படிங்காதீங்க.
சரி, டவுட்டை கேள்வி சொல்கிறேன்.
நான் சும்மா இப்போ மசாலா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, அதுக்கு நிறைய என்கொயரி வந்துட்டு இருக்கு வாட்ஸ்அப்பில்.
ம், என்னது?
ஒருத்தவங்க ரொம்ப ஆசையாக குழம்பு மிளகாத்தூள் 5 கிலோ, மற்றதெல்லாம் எனக்கு ஒரு ஒரு கிலோ கொடுங்க அப்படின்னாங்க.
ம் ம் ம். ஆமாம், கேட்டிருந்தாங்க.
நான் ரொம்ப ஆசையா டோட்டலி அவங்க 4000 கிட்ட இருந்துச்சு. நான் கேட்டேன், குழம்பு மிளகாத்தூள் எதுக்கு சிஸ்டர் 5 கிலோ? மேக்ஸிமம் நீங்க இப்போ வந்து இப்போ நியூக்ளியர் ஃபேமிலியா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 1 kg பார்த்தீங்கன்னா 3 months கிட்ட வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இல்லை நான் ஊருக்கு போகிறேன் எனக்கு வேணும் அப்படின்னாங்க. எவ்வளோ நான் அதை ஸ்டோர் பண்ணலாம்னு கேட்டாங்க. மேக்ஸிமம் 5 months வரையும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு கேட்டேன். எனக்கு உடனே ப்ரைஸ் டீடைல்ஸ் அனுப்புங்க சிஸ்டர், நான் உங்களுக்கு பே பண்ணிடுறேன் அப்படின்னாங்க.
சொன்னாங்க சொன்னாங்க தான்.
அதுலேயும் வேற கரெக்ஷன் வேற பண்ணாங்க. எனக்கு இருங்க இருங்க, அதில் என்ன கரெக்ஷனா மட்டன் வந்து எனக்கு வந்து 1 kg வேணாம் ஹாஃப் kg கொடுங்க.
இதில் நான் என்ன சொல்கிறேன்? ம் ம்.
சரி இப்படிலாம் கேட்கும்போது கொஞ்சம் நமக்கு இன்ட்ரெஸ்டாக தான் இருக்கும்.
ஆமாம், வியாபாரம் பிஸ்னஸ்னாலே அப்படி தானே.
அப்படி யாருமே ஃபேக் எதுவும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு நானும் ஆசையாக வேற மாமா உங்கள்கிட்ட எல்லாம் சொல்லிட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் ஆர்டர் 4000 கிட்ட வரும்.
ம். இது நான் என்ன சொல்கிறேன்னா, இது கிண்டல் பண்ணுறதோ வேடிக்கை பண்ணுறதோ இருக்க வேணாம்.
நமக்குன்னு சொல்லாதீங்க தா, எல்லாருக்குமே பொதுவாக சொல்லுங்க.
இல்லை, பொதுவாகவே ஒரு வியாபாரக்காரவங்க அவங்க மனநிலை எப்படி இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பண்ணுங்க. கிண்டல் பண்ணுற நேராக கூட பேசிக்கலாம், கிண்டல் பண்ணிக்கலாம், தனியாக கூட பேசிக்கலாம். எனக்கு ஆர்டர் கொடுங்க, உங்களை நம்பி அவங்க இப்போ இது வந்து கெட்டு போகிற பொருள் இல்லை.
அதுல
இப்போ அவங்களும் இப்போ வாங்கி வச்சோம்னா அடுத்த ஆள் ஆர்டர் கொடுத்துட போகிறோம்.
ஆமா
ஆனால் இதே ஒரு கெட்டு போகிற பொருள் மாவாக இருக்கட்டும், இல்லை மற்றபடி ஏதாவது ஊருக்கு இந்த மாதிரி கெட்டு போகிற பொருளாக இருந்தால் என்ன ஆகும்?
ம்
ஏன் அந்த மாதிரி கிண்டல்லாம் பண்ணாதீங்கம்மா. யாராக இருந்தாலும் தயவு செய்து, எங்களுக்குன்னு இல்லை எல்லாருக்குமே வேணாம். ஏன்னா அவங்க மனநிலை எப்படி தெரியுமா? அது வியாபாரக்காரங்களுக்கு அவருடைய மனநிலை தெரியும்.
சந்தோஷம்தான் வரும்.
அதனால கிண்டல்லாம் கேலியெல்லாம் வேண்டாம். உங்களால் முடிஞ்சால் வாங்கலாம், இல்லைன்னா அடுத்த மனசை புண்படுத்தலாம் உங்களுக்கு என்ன லாபம்?
நிறைய சிஸ்டர் சும்மா ஃப்ரெண்ட்லியெல்லாம் ஃபோன் பண்ணி நல்லா பேசுறாங்க. நான் வந்து என்னோட தாட் வந்து பிஸ்னஸ் மைண்ட் அப்படிலாம் கிடையாது.
ம்.
நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்சது சும்மா பண்றோம் அப்படின்னு தான் பண்றோம்.
பேசுங்க.
மற்றபடி நிறைய பேர் உங்கள்ட்ட ஃபோன் பண்ணலாம் சும்மா பேசியிருக்காங்க தான்.
ஆமாம் ஆமாம். கொஞ்சம் நெய் கொடுமா, நெய் ஊற்று.
ஆக்சுவலாக இன்னொரு விஷயம்,
எனக்கு சிரிப்பு தாங்க முடியல.
ஆ.
இதுல என்னன்னா என் போன்ல இருந்து கால் பண்ணா பிளாக் பண்ணிட்டாங்க.
ம்.
ஆர்டர் கொடுத்துட்டு 2 வாட்டி கால் பண்ணோன்னே
அதெல்லாம் எனக்கு அது என்ன சொல்கிறதுனே தெரியல. அது மாதிரிலாம் பேச செய்யக்கூடாது. நம்ம இல்லை, யாராக இருந்தாலுமே. நெய் நெய்
நெய் விடுறத சொல்லவே இல்லை.
நெய் ஊற்ற போகிறோமே.
நெய் நெய்
அது போதும் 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 போதும், அது போதும் போதும் போதும். அப்புறம் வேணாம், அதுக்கு பத்தலைனா போட்டுக்கலாம். இதுக்கெல்லாம் நெய் ரொம்ப ஆகாதுமா. மற்ற அல்வா மாதிரி நெய் இந்த வாசனை வருதா?
கம கம நெய் அல்வா.
மற்ற அல்வா மாதிரி நெய் அதிகமாகாது. இந்த நெய் இந்த மாதிரி.
எனக்கு அதுக்கப்புறம் எங்க வீட்டுல உள்ளவங்க எல்லாம் சிரிக்கிறாங்க. 4000 ஜஸ்ட் அது நான்
நான் அன்னைக்கே சொன்னேன். ஆனால் நான் உன்னை என்ன சொன்னேன்? இது வந்து நம்ப முடியாது.
ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க, நான் என்ன இவ்வளவு 5 கிலோ வந்து கேட்டவங்க சரி ஓகே டேஸ்ட்.
ஆ நம்ப முடியாது. ஆ. ஆனால் நீங்கள் சொல்லிட்டீங்க, அவன் நான் நம்பிட்டேன். ஆனால் நான் நம்பலம்மா. நான் 5 கிலோவா, இது கிண்டலாக தான் இருக்கும்னு. இல்லை இல்லை, உண்மைதான் உண்மைதான்.
ஆமா இல்லத்தா அப்படிதான் பேசுனாங்களே அவங்க ஆக்சுவலா.
இல்லை, இன்னொரு விஷயம், ஏன் இந்த பதிவு இங்கே பதிகிறோம்னா, இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க ஆண்டர்பிரினரா, மொபைல் ஆண்டர்பிரினரா நிறைய பேர் வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். எல்லாருமே இந்த மாதிரி.
ஸோ ஜெனுனிட்டியா ஒரு விஷயம் பண்றாங்க அப்படின் போது நம்ம பேசிக்கா என்னன்னா, சிஓடி ஏன் வைக்கலைன்னா இது மாதிரியான ஃபேக்கான சில பர்சன் இருக்கிறதுனால நம்மளால சிஓடி கொடுக்க முடியல, உண்மையான கஸ்டமராக இருந்தாலும். ஸோ அதனால தான் நம்ம வந்து சிஓடி கொடுக்காம ஆன்லைன் பேமெண்ட் பண்ணுறோம். இதுக்கான ரீசனும் இதுதான்.
விருப்பம் இருந்தால் வாங்கலாம், இல்லைன்னா அது ஃபோன் பண்ணி கூட பேசலாம், ஃப்ரெண்ட்லியாக பேசலாம்.
நாங்கள் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா
என்ன வேலை போடுறீங்க, என்ன கேட்குறீங்க கேட்டுருந்தாப்புல.
இப்போ நாங்கள் யூடியூப் மட்டும் பண்ணி நாங்கள் இந்த பிஸ்னஸ் பண்ணல. நாங்கள் வெளியிலேயும் ஆர்டர்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஃபேஸ்புக் மூலியம், இன்ஸ்டாகிராம் மூலியமே எங்களுக்கு வருது. பட் சப்ஸ்கிரைபர்ஸ் ஸோ ஏன்னா இப்போ செய்ய முடியாது இல்லையா நிறைய பேரால், அதனால தான் நாங்கள் வந்து பண்ணுறோமே.
சீக்கிரம் சீக்கிரம்.
அதை வந்து எங்களுக்கு நக்கலாக பண்ணிட்டாங்களா, ஸோ அது கொஞ்சம் இதாகிடுச்சு.
அது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கு இல்லையா, நம்ம எல்லாருமே பாதிக்கும். டக்குன்னு கொஞ்சமாக போடு, கொஞ்சமாக போதும் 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 போதும், ரெடி ஆகுது.
Halwa is final position, final ஸ்டேஜில் இருக்கு.
கலர் எப்படி வருது?
கண்ணாடியை காணோம்.
இல்லை பளபளன்னு இருக்கும்பா, மற்ற அல்வா மாதிரி கொல கொலன்னு வராது, ஒரு மாதிரி வரும். போட்டு இதிலே போட்டுடலாம். போடு, அதை பொரிச்சு பொரிச்சிட்டு பொரிச்சிட்டு லைட்டாக லைட்டாக, ரொம்ப வேண்டாம்.
பண்ணியிருக்கேன். பொரிக்க வேணாம்ல.
என்ன ஒரு 10 நிமிஷம் கலர் போடு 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 போடு.
ஸோ பாதாம் முந்திரி பொரிச்சாச்சு.
அதுலேயே விட்டு
ஐயோ
வந்துட்டு அல்வா
செம்மையா இருக்கு
அல்வாவா கேசரியா?
அல்வா.
அல்வாப்பா கலரு கேசரி கொல கொலன்னு இருக்குமா உனக்கு?
கேசரி பவுடர் போட்டதுனால நமக்கு கேசரி கலர் வந்துச்சு. இந்த எடுத்துருவா.
கேசரி ஒன்றோட ஒன்று ஒட்டாது. இன்னும் கொஞ்சம் நெய் விடலாம். நெய் கேமராவை அப்படி திருப்பிக்கோ, கேமராவை அப்படி திருப்பிக்கோ.
இதெல்லாம் எடுத்து வச்சிடலாம்ல.
இதெல்லாம் செய்கிறது தான். ஆமாம், இல்லை இப்போ கூட ஒரு 2-4 வருஷத்துக்கு முன்னாடி வருஷக்கணக்கில் எப்போனா செய்கிறது யாரும்.
ஆனால் நான் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைமாவும் கேள்வியே படுறேன் கார்ன்ஃப்ளவர் அல்வா அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படியா? இப்போ பரவாயில்ல, கிரேட் சாங்களா. அதே மாதிரி உருளைக்கிழங்குல ஒரு கட்லெட் போடுவாங்க.
அல்வாவா?
ஆனால் அது கட்லெட்டும் இல்லாமல் ஒரு மாதிரி பூண்டு சில விஷயங்கள்லாம் அப்படியே நோட் பண்ணியிருக்கோம், உட்காந்து செய்யுங்க. என் பையன் கூட திட்டுவான், நாங்கள் தான் கஷ்டமா. ஆனால் பொறுமையாக அது நல்லா இருக்கும். இந்த அல்வா வந்து சுருண்டு சுருண்டு வரும். மாவாக இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா, சுருண்டு வரும். அது அந்த மாதிரி.
ஓகே, அது ஆகட்டும். MMV masala இருந்து எத்தனை ரிப்பீட்டட் கஸ்டமர் வந்திருக்காங்க?
5 ரிப்பீட்டட் கஸ்டமர் இது வரைக்கும்.
ம்.
மேக்ஸிமம் வந்து ஆர்டர் பண்ணுறாங்க இல்லையா, ஹாஃப் கேஜி ஹாஃப் கேஜி. So அவங்களே வந்து என்ன சும்மா அப்படி கொடுங்க தெரிஞ்சு கொடுங்க தான். 5 கஸ்டமர்ஸ் கிட்ட வந்திருக்காங்க.
இப்போ இந்த அல்வா தொட்டு பார், சாப்பிட்டு பார், டேஸ்ட்டு கொடு.
டேஸ்ட் எல்லாம் சூப்பராக இருக்கு. சுகர் அது எல்லாமே நல்லா கொஞ்சம் லைட்டாக மாவு ஃபீல் இருக்கு.
ம்
நான் கிண்டவா?
இன்னும் வரோம் வரோம் இல்லை வரோம் வரோம். இல்லை நல்லா இது பண்ணணும்.
நான் கிண்டுற, கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க.
ம்
சொல்லுங்க.
ரிப்பீட்டட் கஸ்டமர் ஏதோ 5
ரிப்பீட்டட் கஸ்டமர் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 5 கஸ்டமர் கிட்ட வந்திருக்காங்க.
திருப்பு திருப்பு.
ஸோ அவங்க எல்லாருமே வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு கேட்டு வாங்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. ஸோ அவங்க எல்லாருக்கும் thanks சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் இது வரைக்கும் ஆர்டர் கொடுத்த எல்லாருக்கும் thanks. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பாசிட்டிவாக ஃபீட்பேக் தான் ஷேர் பண்ணியிருக்காங்க. சிஸ்டர் நல்லா இருக்கு, சிஸ்டர் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் வேற ஏதாவது சொல்றீங்களா அத்தா? ஏதாவது ஷேர் பண்ணுங்க, சும்மா பேசுங்க.
எனக்கு வேர்க்குது.
சரி, அப்புறம் ஃபேனில் கொஞ்ச நேரம் உட்காந்துருங்க.
இந்த
இந்த அல்வால எத்தனை பேர் கை வைக்கிறது?
இதில் போட
லைட்டு மறைச்சிட்டு நான் இருக்கேன்.
நல்லா இருக்கு பார்க்க.
நல்லா இருக்கு.
இந்த கையில இன்னும் எத்தனை, இந்த அல்வால இன்னும் எத்தனை பேர் கை வைக்க போறாங்கன்னு தெரியல.
எப்போ சாப்பிட்றது போதுமா இருக்குல்லம்மா? அப்படி ஏமாந்துட்டேன்.
அத்தா நீங்க செய்யறதை ஏத்தா நீங்க யாரு நீங்க டேஸ்டே பண்ண மாட்டீங்க, எங்களுக்கெல்லாம் கொடுத்து டேஸ்ட் பாக்குறீங்களே ஏன்?
ஏன் அப்படின்னா நான் செஞ்சதை வந்து நல்லாவே இல்லைன்னா கூட நல்லா இருக்குன்னு சொல்லணும்.
ஓ,
அடுத்தவங்க சொன்னாதான் இது நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு அடுத்தவங்கள தான் எதிர்பார்ப்போம். எனக்கு வந்து நாம் சாப்பிட்றது தெரியும் நல்லா இருக்கு நல்லா இருக்கு. நாம அடுத்த டேஸ்ட் பார்க்கணும் இல்லையா? இது நல்லா இருக்குன்னு சொன்னாதான் திருப்தி.
ஆக்சுவலாக நீங்கள் கடைசியில் என்ன சொல்ல வரீங்க? நம்ம செய்கிற
ஏதோ ஏமாந்துட்டீங்களே
அடுத்தவங்க டேஸ்ட் பண்ணணும்.
பொருள் வந்து நமக்கு நல்லா இருக்க மாதிரி தான் தெரியும்.
தெரியும்.
ஆனால் அடுத்தவங்க தான் ஒரிஜினலாக சொல்லணும்.
சூப்பர் சார், பாயிண்ட் கரெக்ட்.
ஆத்தா, ஏதோ சொன்னீங்களே, ஏதோ ஏமாந்துட்டேன்னு.
இது இவ்வளோ குழப்ப குழப்பீங்க.
என்ன ஏமாந்தீங்க?
ஒரு பேர் சொல்ல விரும்பலை நான் அவங்க பேரை, பெரிய ஆள் அவங்க.
ஆ
சமையலில் ஒரு ஓட்டடை சொன்னாங்க
ஆ
ஒரு தீபாவளிக்கு. அவங்க
ஆ
இது ஓகேவா?
என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டால், எதுவுமே வேண்டாம், பச்சரிசி நொய் நொய்யாக அரைச்சிட்டு வாங்க, அது கொஞ்சம் ஜீரகத்தூள் போட்டு அப்படியே ஓட்டடை பண்ணுங்க, நைஸ் நைஸாக ஓட்டடை நல்லா வரும்ட்டாங்க.
ம் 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 ம்
ஆஹா அப்படி சொல்லிட்டாங்களே, பெரிய ஆள் சொல்லிட்டாங்களே அப்படின்னு பேர் சொல்ல நான் விரும்பலை.
ஆ ம்
ஆமாம். அப்போ என்ன பண்ணிட்டேன், அந்த மாதிரி அடுத்த ஒரு தீபாவளிக்கு உட்காந்து மெனக்கெட்டு ஓட்டடை பண்ண, ஓட்டடை இல்லை அது ஊட்டடை ஆகி போச்சு.
ம்
அப்படி இரும்பு மாதிரி.
ஓ இல்லை இல்லை, அவங்க சொன்னதை நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கல.
இல்லை இல்லை,
ஓட்டடைன்றது அவங்க சொன்ன எதுக்கு அடைனா, மேலே வந்து ஓவர் ஷீட்ல வந்து வைக்கிறதுக்கான அடை, அதான் ஓட்டடை.
அச்சா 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 அச்சோ, சிரிப்பே வரல பேபி.
அவங்க அப்படின்ட்டான். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இது இன்னொன்று என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, அவங்களுக்கு யாரோ சொன்னாங்களாம் ட்ரெயினில் போகும்போது,
ம்
ஆ
அதை பார்த்தா நான் செய்கிறேன், ஆனால் நான் செஞ்சேன் நல்லா இருந்தது, நீங்கள் செஞ்சு பாருங்க அப்படின்னாங்க.
ம்
இந்த ஒரு காரணம் பார்த்தீங்கன்னா,
அப்போனா ஜெயந்தி எத்தனை விஷயம் மாட்டியிருக்குப்பா.
அதனால் அதுக்கு தான் நான் என்ன பண்ணேன், எது செஞ்சாலும் அடுத்தவங்க டேஸ்ட் பார்க்க சொல்லுவேன். அது அடுத்தவங்க தானே குறை சொல்ல முடியும், நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு.
ம் கட்டு கட்டு கட்டு.
அதுதான் நம்ம சாப்பிட்டு பார்த்து
இல்லை கட் பண்ணிட்டு திரும்ப எடுத்தேன். சரி, அல்வா இங்கே ரெடி ஆயிட்டு இருக்கு இப்போ.
அப்படின்னு. இதற்கா ஏன் கண்ணாடி மாதிரி வரல நீ எதுதா?
ம் இந்த அல்வா ரெடி ஆயிடுச்சு. கூடவே டீ நல்லா கொதிச்சு வந்துட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த டீயை வடிகட்ட போகிறோம்.
கார்ன்ஃப்ளவர் போடணும். ஆமாம், இது ரொம்ப ஏன் என்ன
நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்கல்ல, உங்களுக்கும் உங்க மாமியாருக்கும் என்னென்ன விஷயத்துக்கு சண்டை வருமோ, அது முக்கியமா சண்டை வர்றது இந்த பாத்திர விஷயத்து தான்.
ஆமாம்,
இதுல தான் டீ போட்டு வடிகட்டினா இதுல தான் ஒன்றும். நிறைய நாள் எங்க அம்மா ஒரு பையன் சிரிப்பா வரும், ஒண்ணுமே சொல்ல மாட்டேன். எங்க அம்மா இல்ல சட்னிலாம் அரைச்சி வச்சிருவாங்க, சட்னி அரைச்சி வச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயத்துல தான். ஸோ டீனா டீ.
நான் என்ன பண்ணுவேன், சட்னிக்கு சட்னி தான் வைக்கணும், டீனா டீ தான்.
ஆனா அவங்களுக்கு தெரியாதுல்ல தா,
ஆமாம், குழம்புனா குழம்பு தான், அவ்வளோதான்.
அது யாரா இருந்தாலும் குற்றம் குற்றமே.
யாராக
தெரியாதவங்க இப்ப தெரியாம நீங்க போய் ஒரு வீட்டுல சமைப்பீங்களா? சமைக்கிறப்ப என்ன பாத்திரத்தை வைப்பீங்க? அவங்கள்ட்ட கேட்டுட்டு இருப்பீங்க.
சரி தான். ஆனால் எங்கள் நாத்தனார் வந்தாலும் என்கிட்ட பயப்படுவாங்க பாத்திரம் எடுக்கிறதுல. இது எடுக்கலாமா, இது எடுக்கலாமா அப்படின்னு.
பேபி இதை காமிச்சிடாதீங்க, சூடா இருக்கா? ரொம்ப சூடா
போதும்னு நினைக்கிறேன். வேறு ஏற்கனவே சுத்தம். டீ ஸ்மெல் நல்லா இருக்கு.
அல்வா மேக்கிங்.
அல்வா மாதிரி இருக்கா? இந்த
அப்படி எல்லாருக்கும் ஊட்டிடுங்க.
இந்தாங்க அல்வா சாப்பிட்டு பாருங்க. சூப்பரான ஒரு கார்ன்ஃப்ளவர், சுவையான சூப்பரான ஒரு கார்ன்ஃப்ளவர் அல்வா.
சுவையான
என் பையன் சாப்பிட்டு டேஸ்ட் சொல்ல போகிறான். அவன் குறை குறை அப்படின்னு சொல்லுவான். அந்த குறைக்கு குறை கொடுத்துரு.
எப்படி இருக்கு? How is the taste?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
Super சூப்பரா
அப்பா
Pass pass.
ஓகேவா?
Super super.
Off பண்ணியாச்சு.
சூப்பர். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டாங்க.
ஆ,
மாவா இல்லையில எதுவும்
கரெக்டாக இருக்கா சொல்லு.
இல்ல, மாவா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க சாப்பிடும்போது.
ஏன்னா
இப்போ கரெக்ட் இங்கே வந்து விட்டுங்க.
அதுதான் கார்ன்
அப்புறம் டீ வந்து வேற ஷேப்பா வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்காது.
சூப்பரான கண்ணாடி அல்வான்னு சொன்னதை நான் டேஸ்ட் பண்ண போகிறேன்.
அது கூட சூப்பரான மசாலா டீ ரெடி. சுகர்லாம் கரெக்டா இருக்கு.
பரவாயில்ல, நல்லா தான் சூப்பராக.
பேபி எப்படி இருக்கு அல்வா டேஸ்ட்?
உண்மையாக ரெண்டு பேருமே கண்ணாடி அல்வா கிண்ணாடி அல்வா. நீங்கள் நான் சின்ன வயசுல வந்து 1 ரூபாய்க்கு வாங்கின அல்வா மாதிரி இருக்கு.
அதான் நீங்க எங்களை ஏன் பாக்கெட்ல போட்டு தானே விற்கும் 50 காசுக்கு 1 ரூபாய்க்கு.
பாக்கெட்ல போய் வைக்கிறது.
அதான் உண்மையாவே இத்திரோண்டு ரெக்டாங்கிள் மாதிரி குட்டியா 1 ரூபாய்க்கு. இது 90s kid புட்டு தான் இது ஆக்சுவலா.
சேம் இதே கலர்,
ஆமா அதான் இந்த அல்வா தான். டேஸ்ட் இது சூப்பரா இருக்கு.
டேஸ்ட் நல்லா இருக்கு. அதை விட இது ஹோம்மேடு நல்லா இருக்கு.
நல்லா இருக்காது அவ்வளவா. சவுக் சவுக்
இதுக்கு நெய் அவன் எண்ணெய் ஊற்றி தான் உங்க 1 ரூபாய்க்கு கொடுக்குறாங்களா அல்வா?
பார்த்துக்கோங்க.
சரி, ஓகே.
ஒரு ரூபா நீங்க ஒரு பால் வேணும்னு கோவம் வந்துருச்சு எங்க அம்மாவுக்கு.
ஒரு ரூபாய் கொடுக்குறாங்களா நெய்யை ஊற்றி?
ஆனா அது முந்திரிலாம் போட மாட்டாங்க, சும்மா என்ன வேணா.
சும்மா ஒன்றும் இல்லை, வேர்த்து வேர்த்து போகும்.
எங்க அம்மாவுக்கு வேர்த்துடுச்சு. அல்வா செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள நைட்டியோட கலர் மாறிடுச்சு.
நைட்டு இல்ல, that is blouse.
சாரிடா,
சாரி,
அதான் இந்த அல்வாவை இதில் சர்வ் பண்ணிடுங்க.
ஜாக்கெட்டோட இது.
இதில் வச்சுடுங்க.
அவ்வளோதான்.
வாவ். இந்த அல்வாவை நீங்க வச்சுக்கோங்க.
நான் கண்ணாடி போட்டே கேஸ்ல தான் போகுது.
இப்போ இன்னைக்கு நம்மளோட சேனல்ல சூப்பரான yummy halwa plus masala tea recipe பார்த்துருப்பீங்க. கண்டிப்பா அந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நான் நம்புறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பெரிய லைக் கொடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ ஆர் vlog-ஓட உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அது வரையும் bye, take care, thank you for வாட்சிங்.
சிரிச்சே பாய் சொல்லலாம். ஏமா சோகமா இருக்கீங்க?
அல்வா செஞ்சது சூப்பர்.
அல்வா சூப்பராக இருக்கு.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த அல்வா ரொம்ப நாளாச்சு செஞ்சு,
இது நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். பாய்.
ரொம்ப நாளாச்சு இந்த அல்வா செஞ்சு. கடை நல்லா சூப்பராக இருப்பா. டீ இஞ்சி ஏலக்காய் போட்ட மசாலா டீ.